Praise the Lord. இந்த மாதத்தினுடைய முதல் நாளில் கூட தேவனுடைய வார்த்தை நமக்காக யோவான் 16ஆம் அதிகாரம் அதனுடைய 20ஆம் வசனம், மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நிச்சயமாகவே இந்த நாளில் குடும்பத்தை நினைத்து நீங்கள் துக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். ஒருவேளை உங்கள் பலவீனத்தை நிமித்தம் துக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். ஒருவேளை கடன் பிரச்சனை நினைத்து இந்த நாளில் துக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். ஒருவேளை இழப்புகளை நினைத்து துக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். ஒருவேளை நீங்கள் மனிதர்களால் கைவிடப்பட்ட சூழ்நிலைகள் துக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் மாத்திரம் ஒரு ஆசீர்வாதம் இல்லைப்பா, என்னுடைய வாழ்க்கையில் மாத்திரம் தலைமுறைகள் இல்லை ஆண்டவரே, எனக்கு காரியங்கள் ஆண்டவரே, எனக்கு ஒரு ஆசீர்வாதம் இல்லை என்று சொல்லி நீங்கள் துக்கப்பட்டு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த மாதத்தில் ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவர் உங்களையும் என்னை பார்த்து சொல்லுகிறார், மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறத்தக்க விதத்தில் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். அவரை விசுவாசிப்போமா? அவருடைய வார்த்தையை விசுவாசிப்போமா? கண்களை மூடி, நல்ல தகப்பனே, உம்மை நம்பி வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் இந்த மாதத்தில் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்து எல்லாருடைய துக்கத்தை சந்தோஷமாக நீங்கள் மாற்ற போகிறதுக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டக்க நன்றி, பதில் கொடுத்தக்க நன்றி. மீட்பர் இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். God bless you, God bless you, God bless you. ஆண்டவர் நிச்சயமாகவே ஒரு அற்புதத்தை செய்து உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவார்.